பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
ஜிலு ஜிலு ஜிலுன்னு அடிச்சுன்னு இருக்கு. ஆச்சு இருட்டவே 8 மணிக்குள்ள உற்சவம் முடிஞ்சிரு, எல்லாரும் மலையிலேன்னு கீழே இறங்கி விடணும். கூட்டம் என்ன இறங்கல, அதனால பலராமரே இறங்கல. பலராம சாமி என்ன பண்ண, சுபத்ராவை பார்த்தா அண்ணா இல்லையா, தங்கையை கொஞ்சம் அதட்டு, சுபத்ரா நேரம் என்னாச்சு, இங்க கரைய ஆதுக்கோ அப்படின்னாரு அண்ணா. தங்க சுபத்ரா தன் தோழிகளை போயிட்டால் வாடிப்போம் அப்படின்னு சம்பிரம் பரபரப்போட கூட மலையிலேருந்து கீழே இறங்குறா. மகாபாரதத்துல அப்படி சொல்ற. அப்படி இறங்கும் போது அந்த அந்த மாலை வெயில் அவளுடைய தங்க ரேக்கு உடைய அந்த அங்க காந்தியில படும்போது ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. இந்த எதிர்களும் அங்க வந்திருக்கிறார். என்ன விடா தண்டத்தை கையில வச்சிருந்தேன், நாராயணா அப்படியே பாக்குறார். தோளுல யாரோ கை வச்சா சொட்டு கொடுத்தா. எதிகளுக்கு சொட்டு கொடுக்கலாமா? யாரோ சொட்டு கொடுத்தாலும் உடனே பகவான் கிருஷ்ணன், எதிகளே அங்க என்ன தரிசனம் பண்றேன்? சுவாமி பரப்பாரா? ஆனா அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா, கிருஷ்ண சகோதரி எப்போதும் உன்னை தவிர என் ஹிருதயத்துல வேற யாரையும் நான் தியானம் பண்ணல. உன் சகோதரி அப்படிங்கிறதுனால அவளுக்குள்ள ஒரு அழகு, உன் அழகுதானே, அதுதான் பார்த்தேன். உன் சகோதரிக்குள்ள ஒரு அழகு உன் முகஜாட தானே இருக்கு, அதை பார்த்தேன் அப்படின்னு. சரி, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்க போற? என்ன வர சொல்லிவிட்டேன், மாப்பிள்ளை எல்லாரும் மதிப்பா வர வைப்பா, என்ன சாமியாரா வர வச்சு விட்டேன், எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி கொடுக்கவாவது? ஒரு மாசமா ஆத்திர லூட்டி அடிக்கிற, கல்யாணம் பண்ணி கொடுக்கவாவது? நமக்குதான் அது பழக்கமே இல்லையே, நான் என்ன பண்றேனோ அது மாதிரி நீ பண்ண வேண்டியதானே. ருக்மிணி கல்யாணம் எப்படி பண்ணிட்டான் பகவான்? போறோம், கொஞ்சம் கோடி காமிச்சா எடுத்து சுவாமிகளும் அனுஷ்டானத்துக்கு நாழி ஆயிடுச்சு அப்படின்னு மலமலம் கீழே இறங்கிவிட்டு. ஏற்கனவே பகவான் கிருஷ்ணனே சொல்லி வச்சு அங்க ஒரு ரதம், அங்க போதுமான சேனை எல்லாம் ரெடியா இருக்கு. அர்ஜுனனுக்கு வேண்டிய வில்லு அம்புலாம் வழியில ரெடியா இருக்கு. பல்லாக்குல போயிருக்கிறாள் சுபத்ர. போதுமான போலீஸ் காவல் மட்டும் போறோம், 2-3 போலீஸ் பின்னாடி போயிருக்கார்.
இந்த எதிரில் பறக்க பறக்க பின்னாடி அங்கேன்னு வந்தார். வந்ததும் பக்கத்துல அந்த ரதத்துல ஏறிண்டார். கையில வில்லு அம்ப எடுத்துட்டார். ஒரு ரெண்டு பானம் இப்படி மேல போட்டார். பல்லாக்கு தூக்குறான், அப்படியே வச்சுட்டு ஓடி போயிட்டான். அந்த போலீஸ் எல்லாம் மட்டும் கொஞ்சம் எதிர்த்தான். போலீஸுக்கு பக்கத்துல ஏதோ அவன் கையில உள்ள கத்தியில ஒரு பானம் போட்டார். கத்தி கீழே விழுந்தது. போலீஸ் எல்லாம் அலங்கிட்டு ரைவத கை கிறுக்கி பலராமர்கிட்ட சொல்லிக்கிறதுக்கு போயிட்டான். அந்த பல்லாக்கிலேருந்து கீழே இறங்கி எதிகள் அந்த பொண்ணு அடிக்கடி பார்த்துட்டு இருக்கா. அந்த ரதத்துல போய் ஏறி எடுத்து இந்த பொண்ணு சில்லு சில்லுன்னு ரதம் கிளம்பி எடுத்து எதிர்கள் போயிட்டு. ராமே கதே ரைவதகம் சம்பிராப்தேது மகோத்சவே ஜகார கன்யாம் பலவான் சுபத்ராம் அர்ஜுன ஸ்வயம் ஞாத்வா தான் யாதவா சர்வே. ஓடின போலீஸ்லாம் நேர ரைவத மலையில போய் அவர் சாமியார் கொண்டு போறார், நம்ம ராஜகுமாரிய சாமியார் கொண்டு போறார், ராஜகுமாரி சாமியார் கொண்டு போறானதும் யாதவ சேனாபதி சாத்திகிதானா, மகாவீரன் அவன். வடபாவி எழுந்து கொண்டா அவமானம், கிளம்புங்கள் வீரர்களே, யாதவ வீரர்களே, இதெல்லாம் என்ன சும்மா இருக்கிறீங்களா, நம்ம ராஜகுமாரி போகவாவது, அவன் யாராத்தான் கேட்டான் கிளம்புங்கள் அப்படின்னு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்றார் சேனாபதி சாத்திகி. பலராமன் அட ஏண்டா கத்துற? பலராமர் சொல்றா, ஏன்னா யார் கிளம்பணுமோ அவன் கிளம்புறானா பத்தியா? கிருஷ்ணன் மௌனமா உட்கார்ந்துருக்கிறானா. கிருஷ்ணனுக்கு உடம்பு பறக்கலையே, மௌனமா உட்கார்ந்துருக்கான். இது கவனிச்சுட்டாரு பலராமர். அப்ப இது திட்டமிட்டு நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சிருந்தாராம் பலராமர். கிருஷ்ணன் அங்கேன்னு வந்தான். என்ன நான் சொன்னேன், உட்கார்ந்துருக்கான் பத்தியா அப்படின்னு சொன்னேன். ஆரம்பத்திலேருந்து நான் வேண்டாம் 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 தானே சொன்னேன். இது மாதிரி வம்பு வரும்னு எனக்கு தெரியும். எப்ப வம்பு வந்துடுத்தோ ஆரம்பத்திலே வம்புக்கு காரணமாக்கக்கூடிய நீங்களே சமாளிச்சுக்கிட்டோம்னு நான் உட்காந்துருந்தேன். வம்புக்கு காரணம் நீங்க தானே, அவரை கொண்டு யாரு வீட்டுல வச்சுக்க சொன்னது, நீங்களே சமாளிச்சுக்கிட்டோன்னு. ஏ நீ தானே போய் பிரபாச கஷேத்திரத்துல போய் கூட்டு வந்த, அன்னைக்கு ராத்திரி ராத்திரியே போனியாமே, போய் நீதானே கூட்டுன்னு வந்த, பருத்த அவமானப்படுத்தி விட்டார் நம்மளே. இல்லன்னா இவனை அவமானப்படுத்தல, நம்மளை ரொம்ப மதிச்சிருக்கிறான். என்ன மதிச்சிருக்கிறான்? அந்த காலத்துல எல்லாம் கன்னியா சுல்கம்னு உண்டு. கை நிறைய பணத்தை கொடுத்துட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பா. நம்ம பிரபுக்களா இருப்பதனாலே அந்த மாதிரி பணத்தை கொடுத்துட்டு வாங்கிக்க முடியாது அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சு பராக்கிரமத்தை காட்டி கொண்டு போகிறதுங்கிறது நம்முடைய சத்திரிய தர்மம் தானே. பராக்கிரமத்தை காண்பிச்சு ராட்சசேன விதானேன உபயமேன்னு பராக்கிரமத்தை காண்பிச்சு கொண்டு போயிருத்தான். ஆனால் நம்ம பராக்கிரமத்தை அவன் மதிச்சிருக்கான். நம்மளை அவமதிச்சான்னு அர்த்தம் இல்லை, நம்மளை மதிச்சிருக்கிறான் அவன். அவனை இப்பொழுது தடுத்தோம் கொண்டு வந்தோம் அப்படின்னால்தான் என்ன பிரயோஜனம்? முறையும் இருக்கு. என்ன முறை இருக்கு அப்படின்னா நமக்குள்ள உறவு இருக்கு. அர்ஜுன் அத்தை பிள்ளை இல்லையா, மாமா பிள்ளை இல்லையா? அர்ஜுன் மாமா பிள்ளை, இவ அம்மாஞ்சி கிருஷ்ணன் அவளுக்கு அத்தா அத்தா அவன். அதெல்லாம் அத்தா அம்மாஞ்சிகளுக்குள்ள அத்தா அம்மங்காவுக்குள்ள கல்யாணங்கிறது சகஜம் தானே. நமக்கு உறவும் இருக்கு. இவனை விட்டுட்டு வெளியில கொடுக்கலாமா? துரியோதனன் நமக்கு என்ன உறவு? உறவு முறையான விட்டுட்டு வெளியில கொடுத்தா ரொம்ப கஷ்டமாக்கும் அந்த காலத்துல சொல்ற வார்த்தையை. உறவும் இருக்கு, மகாவீரனாவும் இருக்கா, பொண்ணு ஆசைப்படுறா, பராக்கிரமத்தையும் காண்பிச்சு கொண்டு போயிருக்கிறான். அதனால இது யுக்தமான விவாகம் தான், அனாவசியமா நம்ம கத்த வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ண சொல்ல உடனே தேவகி அங்கேன்னு வந்தார். இந்த குழந்தைய அழைச்சன் வந்துடுறாப்ப, அழைச்சன் வந்து இங்கே கல்யாணத்தை பண்ணி கொடுத்து ரதத்துல அனுப்பிச்சு விடலார், நீயே போய் அழைச்சண்டா அப்படின்னு நான் பலராம. உடனே பகவான் வழியில பிடிச்சுக்கிட்டான்.
நீ வாங்க மாப்பிள்ள, வந்து கல்யாணத்தை பண்ணி. தான் நிவாரிய ஸ்வயம் ராமோ விமுகோ பூதே உபேட்சயா சாந்தயாமாச ராமஞ்ச பிதரௌ பத்மலோச்சனா சுவாபிப்ராயம் நிவேத்யைவ பிரபாவம் ச அர்ஜுனஸ்ய ச. அத பித்ரோராத்யைவ ததா ராம நிதேசதः பாரிபர்ஹம் தாதுகாமஹ சக்கரப்பிரஸ்தங்கதோ ஹரிஹ. சுபத்ரார்ஜுனயோரேவம் விவாகம் பகவான் ஹரி. நேர சுபத்ரைய போய் அர்ஜுனனையும் பார்த்து அழைச்சின்னு வந்து ஏராளமான ஸ்ரீதனங்கள்லாம் பண்ணி கல்யாண மகா மண்டபத்துல எல்லார் மனசும் ஒத்து இருந்து பலராமனும் சந்தோஷப்பட்டு எல்லார் மனசும் ஒத்திருந்து யதோத்தமாக சுபத்ரைய கல்யாணம் பண்ணி கொடுத்தானாம் பகவான். சுபத்ரார்ஜுனயோரேவம் விவாகம் பகவான் ஹரி காரயாமாச சானந்தம் கமலாயத லோச்சனகாயா. ரொம்ப ரசமான லீலை. எல்லாரும் கிருஷ்ண சரித்திரம் பூரா லீலை தானே. இப்ப என்ன அர்த்தம் இல்லைன்னா 1000 திட்டமிட்டாலும் மனுஷ சங்கல்பம் பலிக்காது. பகவத் சங்கல்பம் ஏதோ அதுதான் ஒருத்தனுக்கு வாழ்க்கையை அமைக்கிறது அப்படிங்கிறதுதான் இங்க சாரமான விஷயம், ரசமான விஷயம். சுபத்ரா கல்யாணத்துக்கு அடிப்படை சங்கல்பம் நம்ம ரங்கநாதன் தான். ஒரு நல்ல குழந்தைகளுக்கு நல்ல இடத்துல கன்னிக்கை வேணும்னாலும் சரி, கன்னிகைகளுக்கு நல்ல வரன் வேணும்னாலும் சரி, ரங்கநாதனை பிரார்த்திச்சுண்டா நல்ல இடமாக குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைப்பான், அது மாதிரி பகவான் சங்கல்பிப்பான் அப்படின்னு ஸ்ரீரங்க மகாத்மியம், துலா காவேரி மகாத்மியம் கல்யாணத்தோடு கூட பூர்த்தி ஆகிறது இங்கே. கல்யாணத்தோடு கூட பூர்த்தி ஆகிறது இங்கே. ஸ்ரீரங்க மகாத்மியமிதம் பவித்ரம் புண்ணியம் மகாபாப விநாசனம் சேதே ஸ்ரீமன் முகுந்தஸ்ய கிருபா பிரசாதாத் வைகுண்டமாப்னோதி விமுக்த துக்ககா பாவனம் பாவனானாஞ்ச மங்களானாஞ்ச மங்களம் இதம் ஸ்ரீரங்க மகாத்மியம் படதாம் சண்வதாமபி ஆயுராரோக்கியமைஸ்வர்யம் புத்திரலாபம் சுகம் ததா ததாதி ரங்க மகாத்மியம் படதாம் ஸ்ருண்வதாமபி. துலாமாசே வசன் நித்யம் காவேர்யாம் ஸ்நானமாச்சரன் ஸ்ருணுயாத் ரங்க மகாத்மியம் ஸ்ரீரங்கே பக்திமான் நரகா. இப்படி ஒரு வாரத்துல சொல்லிவிடுற மகாத்மியம் இல்லை. 100 அத்தியாயம் இருக்கு அப்படின்னா 100 அத்தியாயத்தை ஒரு வாரத்துல எப்படி சொல்லிட முடியும்? பலவேறு ஸ்ரீரங்க மகாத்மியத்திலே இருந்து சங்கிரகிச்சு அழகா தொடுத்த ஒரு கதை அதை கொண்டு இப்ப சொல்லிட்டு இருந்தேன். பிரதானமான முக்கிய விஷயங்கள். ஆனா ஸ்ரீரங்க மகாத்மியம் ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சு விட்டேன் அப்படிங்கிறது இல்லை. வாசாம கோச்சரமானது ஸ்ரீரங்க மகாத்மியம். அதுல இருந்து ஸ்லோகம் ஸ்லோகார்த்தமேவான்னு ஒரு ஸ்லோகம் 2 ஸ்லோகம் கேட்டா கூட நமக்கு மகாபாகியம், ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சகல சௌபாகியங்கள், தீர்க்கமான ஆயசு, மங்களங்கள், சகல க்ஷேமமும் நமக்கு உண்டாகும் என்று பலஸ்ருதி சொல்றார். பகவானிடத்திலையும் திடமான பக்தி உண்டாகி முடிவிலையும் ரங்கநாதனுடைய சரணமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இதுக்கு பலஸ்ருதி. எப்பொழுதும் பகவத் குணங்களை கேட்டா வீண் போகவே போகாது. எல்லாவற்றையும் காட்டிலும் பெரிய புண்ணியம் பகவத் கதையை கேட்கறது தான். அத்தகைய பகவத் கதை கேட்கறது ரசிகர்களான பக்தர்களுக்கு ஸ்வயம் பிரயோஜனமான. அதனால என்ன பலன் கிடைக்கட்டும் கிடைக்காத போட்டம் கூட நினைக்க மாட்டா. ஹனுமான போன்றவாள் எத்த எத்த ரகுநாத கீர்த்தனம் தத்ரவத்திர கிருதமஸ்த காஞ்சலி. ராமாயணம் கேட்டு அவருக்கு அழுக்கவே அழுக்கா. அதுக்கு என்ன பலன் அப்படின்னா ஹனுமார் கேட்பார்.
பிரேம பக்தர் அவர். பிரேம பக்தாளுக்கு ரங்கநாதனுடைய குணங்களை சொல்லி அவருடைய லீலைகளை, உற்சவங்களை, ரங்க மகாத்மியங்களை நாம் கேட்கும் பொழுதே நமக்கு என்ன, நாம் இதுவே டெல்லியில போய் சொன்னா அப்ப கூட அவளுக்கு அது அவ்வளவு புரியாது. நம்ம பாக்கியமும் திருச்சியும் ஸ்ரீரங்கமும் ஒரே க்ஷேத்திரம் தானே. ஸ்ரீரங்கத்தினுடைய எல்லை இங்கெல்லாம் இருக்கு. திருச்சியும் ஸ்ரீரங்கமும் ஒரே க்ஷேத்திரம் தானே. ஸ்ரீரங்க மகாத்மியத்துல தானே நேற்றுக்கு இந்த கதையெல்லாம் சொன்னேன். ஜம்புகேஸ்வரர் இருக்கிறாருன்னு சொன்னேன், உச்சி பிள்ளையார் இருக்கிறாருன்னு சொன்னேன், காவிரி இருக்கிறாருன்னு சொன்னேன். ஸ்ரீரங்கத்தினுடைய எல்லை பரந்த எல்லையா இருக்கு. அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்துல அடிக்கடி நாம் போய் ரங்கநாதனை பார்க்கிறோம், உற்சவங்களை பார்க்கிறோம். ஸ்ரீரங்கத்திலேயே இருக்கிறோம், ஸ்ரீரங்கத்தினுடைய சமீபத்துல இருக்கிறோம், பக்கத்து கிராமத்துல இருக்கிறோம். எங்க இருந்தாலும் சரி இங்க எல்லாருக்கும் ரங்கனை தெரியும். அதனால கதையை சொல்லும் பொழுது நம்ம ரங்கன் அப்படின்னு ஒரு அபிமானம் வரும். அது வந்தா தான் இது ரசிக்க முடியும். என்னதான் இருக்கட்டும் சுவாமி யாரோ நம்ம யாரோ அப்படின்னு சொன்னா பக்தி புஷ்டிப்படாது. அந்த பக்தியில நம்ம ரங்கனை பத்தி இது சொல்றது அப்படிங்கிறதுனாலதான் இந்த வருஷம் வேற எங்கேயாவது போய் கோயம்புத்தூர்ல போய் ஸ்ரீரங்க மகாத்மியம் ஒரு தடவை சொன்னேன். அது மாதிரி வேற எங்கேயோ போய் ஸ்ரீரங்க மகாத்மியத்தை சொல்றதை காட்டிலும் இங்க சொல்லணும். இங்க சொன்னோமானால் எல்லாருக்கும் அந்த ஒரு ஆத்ம பந்துங்கிற எண்ணம் இருக்கு. நம்ம அதே ஊர்ல இருக்கிறதுனால, அந்த உற்சவங்களை பார்க்கறதுனால நமக்கு இருந்தாலும் நம்ம குழந்தை நம்ம குழந்தை தானே. ஊர்ல எல்லா குழந்தையும் குழந்தைதான் இருந்தாலும் நம்ம குழந்தை நம்ம குழந்தை தானே ஒரு தாயா இருக்கு. அதுபோல நமக்கு இந்த வருஷம் ஸ்ரீரங்க மகாத்மியத்தை எடுத்தது இப்ப சொன்னதுல எனக்கும் ஒரு பெரிய ஆனந்தம், உங்களுக்கும் ஒரு பெரிய ஆனந்தம். மேலும் மேலும் இது போல சத்சங்கங்கள், சத்சங்கத்துல நாம் எடுத்துட்டு இருக்கிற தர்மங்கள் எல்லாம் மேலும் மேலும் உத்தரோத்தரம் வளர்ந்து லோகத்துக்கே க்ஷேமம் உண்டாகட்டும். லோகத்துக்கு க்ஷேமம் உண்டாயிட்டா அதுல நாமும் சேர்ந்து இருக்கிறோம் என்று பகவானிடத்துல பிரார்த்திச்சுக்கிறேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான சீதா கல்யாணம் என்ற தொகுப்பினில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா.